வரும் பதினேழாம் தேதி பாமக நிறுவனர் ராமதாஸ் நடத்தும் பொதுக்குழுவுக்கு அங்கீகாரம் கிடையாது என கட்சியின் வழக்கறிஞர் பாலு தெரிவித்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாசுக்கும் அவரது மகன் அன்புமணிக்கும் இடையே மோதல் அதிகரித்துள்ள நிலையில் கடந்த ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மாமல்லபுரத்தில் பொதுக்குழு கூட்டத்தை அன்புமணி நடத்தினார். இக்கூட்டத்தில் பாமக தலைவராக அன்புமணி மேலும் ஓராண்டுக்கு நீட்டிப்பார் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அன்புமணி கூட்டிய பொதுக்குழு கூட்டம் சட்டவிரோதம் என்று கூறி தேர்தல் ஆணையத்துக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் கடிதம் அனுப்பினார். இந்நிலையில் கட்சி பொதுக்குழு தன்னை தலைவராக தேர்வு செய்துள்ளதை மீண்டும் உறுதிப்படுத்த தேர்தல் ஆணையத்தை நாட அன்புமணி முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே செய்தியாளர்களிடம் பேசிய பாமக வழக்கறிஞர் பாலு, அன்புமணி கட்டுப்பாட்டில்தான் பாமக உள்ளது என கூறினார். கட்சி நிர்வாகிகள் அனைவரும் அன்புமணி பக்கம்தான் இருப்பதாக தெரிவித்த அவர், பாமகவின் நற்பெயருக்கு எதிராக செயல்படுபவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்போம் என கூறினார். கட்சி நிறுவனராக ராமதாஸ் கூட்டம் நடத்தலாம், ஆனால் பொதுக்குழுவை கூட்ட முடியாது என தெரிவித்தார்.